நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025ஆம் ஆண்டு கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களில் மிக கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும், நினச்ச நல்ல விஷயங்கள் எதுவும் நடக்குமா, இந்த மாதமாவது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்துடாதா, ஒரு சில விஷயங்கள் நான் மனசுக்குள்ளே வச்சுருக்கேன், அது நடந்துச்சுன்னா மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சில எதிர்பார்ப்புகள், பல பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிற எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிற அத்தனை விதமான செயல்பாடுகளும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. அப்போ கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். அதாவது மாத பலன் அப்படின்னாலே நம்ம ஃபஸ்ட்டு யாரை மேன்மைப்படுத்துவோம், முதன்மைப்படுத்துவோம் அப்படின்னா சூரிய பகவானை தான் நம்ம அடிப்படையாக வச்சு தான் நம்ம மாத பலன்கள் பார்ப்போம். இந்த ஆங்கில மாத பலன்களில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து 2 ராசிக்கு கிடப்பார். தமிழ் மாதத்தில் வந்து மட்டும்தான் ஒரு சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து கிட்டத்தட்ட 30 நாட்கள் 31 நாட்கள் வந்து ஒரே ராசியில் உட்காந்துருப்பார். ஆனால் ஆங்கில மாதம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் 2 ராசியில் நகர்ந்து செல்வார். அப்படிங்கும்பொழுது இந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த இடத்துல இருக்கிறாரோ அதனுடைய அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியுங்கிறது கணக்கு. அப்போ சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஆரம்பத்தில் கடக ராசியில் இருப்பார். 17/8/2025 முதல் சிம்ம ராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார். புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடக ராசியில் தான் இருப்பார். செவ்வாய் கன்னி ராசியில் இருப்பார். கேது பகவான் சிம்மத்திலும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் கும்ப ராசியிலும் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மீன ராசியில தான் இருக்கார். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, வக்ரமாய் உட்கார்ந்துருக்கார். வக்ரமாய் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரமாய் ரிவர்ஸில் உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதே போல் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே தான் இந்த மாதத்தில் இருப்பார் அப்படிங்கிறது கணக்கு. அதுக்கடுத்து சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் 21ஆம் தேதி 8ஆம் மாதம் 25 வரையும் என்ன பண்ணுவார்னா மிதுன ராசியில் பயணிப்பார் அப்படிங்கிறது கிரகங்களுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இந்த கிரகங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதத்தில் கோச்சார பலன்களுடைய அமைப்பில் 20% உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போது. வாங்க, உங்களுடைய ராசிக்கான முழு பலன்களை நீங்கள் பார்க்கலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மை என்ன? நம்ம அதற்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பார்க்கணும்.
இந்த ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் வந்து இயல்பாகவே உங்கள்கிட்ட ஒரு பெரிய இதை வந்து ப்ளஸ்ன்னு சொல்லவா இல்லை மைனஸ் சொல்லவாங்கிறது தெரில. எனக்கு தெரிஞ்சு ஒரு 70-80% ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பான கேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுடைய அவங்களுடைய அறிவையோ அவங்களுடைய பொருளாதாரத்தையோ அவங்களுடைய வேறு எந்த ஒரு எதிர்பார்ப்பையோ நீங்கள் அதிகமாக யோசித்து அவங்க கூட பழகிறதே கிடையாது. ஒரு அன்புங்கிற ஒரே ஒரு கட்டளை அப்படிங்கிற செயல்பட வச்சுட்டாங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளுமே அவங்களுக்கு அர்ப்பணிச்சிருங்க. அப்போ எத்தனை நாட்கள் இந்த அர்ப்பணிப்பு, எத்தனை நாட்கள் ஒரு உண்மையான அன்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுடைய அன்பு அவங்களுக்கு கொடுக்க நீங்கள் ரெடியாக இருப்பீங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா 100ல் 95% உங்க கூட பழகிறவங்க உங்களுடைய ரியாலிட்டி அன்பை அப்படியே வாங்குற மாதிரி வாங்கிட்டு, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நம்ம ஒரு கரும்பை வந்து மிஷினுக்குள்ளே விட்டுன்னு சக்கையை மட்டும் தனியாக போட்டு ஜூஸை தனியாக எடுத்து கொடுத்துறாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் உங்களை சக்கையாக புழிஞ்சிடுறாங்க. புழிஞ்சிட்டு அசால்ட்டாக தூக்கி சக்கையை தூக்கி வெளியே போகிற மாதிரி உங்களை தூக்கி வெளியே போட்டுறாங்க. உங்களுடைய will power, உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய செயல்பாடு நிறையா ப்ளஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு உங்களை காலி பண்ணிடுறாங்க. அப்போ சரி காலி பண்ணிடுறாங்களே, நான் இப்போயாச்சும் நான் மாறிடுவேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் அதை செயல்படுத்துறது கிடையாது. இன்னொரு பக்கம் ஒரு செயல்பாடு வரும். நீங்கள் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி போகலான்னு நினைக்கும் போது தான் வேறு ஒருத்தர் வருவாங்க. வந்து நான் உன்கிட்ட பாசம் வச்சுருக்கேன், நான் உன்னை உண்மையாக நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மீண்டும் படியேறி, நம்ம அந்த சின்ன பிள்ளையில பாம்பு தாயக்கட்டை விளாடுவோம் பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி சரிடா ஒருத்தர் என்னை அடித்து தள்ளிட்டாங்க, நான் உண்மையான அன்பு வச்சுருந்தேன், என்னை தள்ளி விட்டுட்டாங்க, இப்போ நான் படியேறி போகலான்னு நினைக்கேன் அப்படின்னு படியேறி போய்க்கிருப்பீங்க. இன்னொருத்தவங்க வந்து காலை வாரி விட்டு திரும்பி லாக் பண்ணியிருப்பாங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய லாக் அப்படிங்கிற மாதிரி விஷயம் இருக்குது. அப்படி ஒரு விஷயம் நான் சொன்ன மாதிரி ரிஷபராசி என்பதாகிய உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா, இதில் ஒரு மாற்றம் வேணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா, இதற்கான வழிபாடு வேணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். கீழே உள்ள நம்பருக்கு எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல்லையும் உங்களுடைய கமெண்ட்ஸ் கொடுங்க.
ஓகேவா? நான் அதற்கான சரியான வழிபாடு, அதாவது நீங்கள் ஏமாறாமல் நீங்கள் கஷ்டப்படாமல் நீங்கள் சரி செய்வதற்கு வழிபாடு சொல்கிறேன். ஓகேவா? இது வந்து பொது பலன். இதை தாண்டி இந்த மாத பலனில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் ஏதாவது சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா, கூட்டு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லாபம் உண்டு, உறுதியாக வெற்றி உண்டு, உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் உண்டு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் இந்த மாதம் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப பக்காவாக யோசித்து நிதானமாக திட்டம் போட்டு செஞ்சீங்கன்னா வெற்றி உறுதி. கவலைப்பட வேண்டாம், உறுதியாக வெற்றி கிடைக்கும். புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும். இவ்வளோ நாளாக வந்து வேலையில் ரொம்ப டிப்ரெஷன், ரொம்ப கஷ்டம். அதான் என்ன சொல்லணும்னா, கடுமையான வேலைக்காரன் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் பேர் எழுதி கொடுத்துடலாம். அதாவது விசுவாசமான வேலைக்காரன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த விசுவாசம் அப்படிங்கிறது யார்கிட்ட இருக்குன்னா உங்கள்கிட்ட தான் இருக்கும். நீங்கள் ஒரு கம்பெனிக்கு மேனேஜருக்கும் உண்மையானவராக இருப்பீங்க, முதலாளிக்கும் உண்மையாக இருப்பீங்க, உங்க கூட இருக்கிற சக தோழர்களுக்கும் தோழிகளுக்குமே வேலை பார்க்குற விஷயத்தில் உண்மையாக இருப்பீங்க. அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. வேலை பார்க்குற விஷயத்தில் உண்மையாக இருப்பீங்க. அவங்க ஏதாவது ஒரு வேலையை கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு முடித்து கொடுக்குறதுல உங்களுடைய முழு சிந்தனையை நீங்கள் செயல்படுத்துவீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு கடந்த காலங்களில் நிறையா வேலை இழப்புலாம் ஏற்பட்டுச்சு. அப்போ இந்த மாதம் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க போகுது, புதிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிரகங்கள் அதிகமாக சாதகமாக உங்களுக்கு உபயோகமாகுது. நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதுபோல் ஆன்லைன் வர்த்தகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிற நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு உறுதியாக இந்த மாதத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு லாபம் இருக்கும், ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு. லாபத்தை நீங்கள் எடுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அதை கரெக்டாக சேமிக்கக்கூடிய செயல்பாடை நீங்கள் வந்து இப்போவே திட்டமிடுதல் மூலமாக திட்டமிட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்து எதிர்காலத்தில் ஏற்படுகின்ற சிறு சிறு தடுமாற்றங்களை உங்களால் உறுதியாக சமாளிக்க முடியும். சரி, ஓகே. நீங்கள் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் உணர்ச்சிவசப்படாமல் பேசணும். இந்த மாதம் வந்து பட்டு பட்டு உணர்ச்சிவசப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்புறம் ஆன்லைனில் ஒரு பக்கம் லாபம் வரும்னு சொன்னேன், இருந்தாலும் அதிக முதலீடு போட்டு ஏமாந்துடக்கூடாது. அதே போல் புதியதாக யாராவது ஒரு விஷயத்தை உங்களை பண்ண சொல்லி ஊக்கப்படுத்துகிறாங்க, உங்களை என்கரேஜ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் செயல்படுத்துகிறாங்கன்னா அந்த செயல்பாடுலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய செயல்பாடு எல்லாமே சரியாக இருக்கும். நீங்கள் சரியாக தான் செய்வீங்கிற உங்களுடைய முழு நம்பிக்கை வந்தால் மட்டும் எதையும் செய்யுங்க, அவசரப்பட்டு செய்ய வேண்டாம். ஓகேவா? இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம், சில பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவருவதற்கு நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய அம்மன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டு பக்கத்தில் உள்ள மாரியம்மனை வழிபாடு செய்யுங்க. அல்லது உங்களுடைய வீட்டு பகுதியில் ஒரு ஆற்றங்கரை, ஒரு கிணத்து பக்கத்தில் உள்ள அம்மனை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் மிக சூப்பராக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் நினச்ச அத்தனை விதமான விஷயங்களையும் உங்களால் செயல்படுத்த முடியும், வெற்றி காண முடியும் என்பது நிதர்சனமான உண்மை.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.